பிறந்த நாளன்று கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. சீமந்தம் வளைகாப்பு செய்யக்கூடாது. சாந்தி முகூர்த்தம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அசைவ உணவு சாப்பிடுவது அல்லது அசைவ உணவு விருந்தளிப்பது கூடாது. கேக்கில் மெழுகுவர்த்தி ஏற்றுதல், அதை வாயால் ஊதி அணைத்தல் கூடாது. அன்றைய நாளில் விளக்கேற்ற வேண்டுமே தவிர அணைக்கக்கூடாது. திருமணமான பெண்கள் அணியக்கூடாத அணிகலன்கள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். கருப்பு வளையல்கள் அணியக்கூடாது. இதனால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, சனி தோஷம் போன்றவை ஏற்படும். மேலும் கருப்பு நிற காலணிகள் அணியக்கூடாது. இதனால் செய்யக்கூடிய செயல்களில் தாமதம், நிதி பற்றாக்குறை போன்றவை உண்டாகும். பெண்கள் காலில் தங்க கொலுசோ அல்லது தங்க மெட்டியோ அணியக்கூடாது. இது மகாலட்சுமியை அவமானப்படுத்தும் செயலாக கருதப்படுகிறது. இதனால் பணப்பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். சுமங்கலி பெண்கள் வெள்ளை நிற சேலையை அணியக்கூடாது. இதனால் கணவன் மனைவிக்குள் சண்டைகள் ஏற்படும். மேலும் தங்கள் நெற்றியில் திலகமாக பயன்படுத்தும் குங்குமத்தை மற்றொரு பெண்ணுக்கு தரக்கூடாது. இதனால் கணவனின் ஆயுள் பாதிக்கப்படும். பெண்கள் மாங்கல்யம் அணிவது மற்றவர்களுக்கு தெரியும்படி அணியக்கூடாது. தங்கத்தாலான மாங்கல்யத்தில் இரும்பு பொருளை சேர்க்கக்கூடாது. இதனால் சனிதோஷம் ஏற்பட்டு கணவன் ஆயுள் குறையும், குடும்ப பொருளாதாரம் பாதிக்கப்படும்.